ஆம்பள்ளி கிராமத்தில் ஓரணியில் தமிழ்நாடு மாபெரும் உறுப்பினர் சேர்க்கை தே. மதியழகன் எம்எல்ஏ துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூர் தொகுதி ஆம்பள்ளி பகுதியில் ஓரணியில் தமிழ்நாடு மாபெரும் உறுப்பினர் சேர்க்கை வீடுகளில் தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் புகைப்படம் கொண்ட ஸ்டிக்கரை பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் தே. மதியழகன் எம்எல்ஏ மாபெரும் உறுப்பினர் சேர்க்கை ஸ்டிக்கரை ஒட்டி துவக்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து வீடு வீடாக சென்று பொதுமக்களிடம் தங்களுக்கு மகளிர் இலவச பேருந்து வசதி, மகளிர் உரிமை தொகை, முதியோர் ஓய்வூதிய தொகை, மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர் கடன், உங்களை தேடி மருத்துவம் மற்றும் குழந்தைகளுக்கான காலை உணவு திட்டம், இந்த திட்டங்கள் எல்லாம் உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் கிடைக்கிறதா என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு பெண்கள் எங்களுக்கு அனைத்து திட்டங்களும் கிடைக்கின்றது என புன்னகையுடன் தெரிவித்தனர். இதை கேட்ட சட்டமன்ற உறுப்பினர் தே. மதியழகன் எம்எல்ஏ மகிழ்ச்சியடைந்தார். நிகழ்ச்சியில் பர்கூர் ஒன்றிய செயலாளர் அறிஞர் மாவட்ட அவைத் தலைவர் நாகராஜ், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே.கே. கிருபாகரன், பொதுக்குழு உறுப்பினர் ஏ.சி. நாகராஜ், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் லட்சுமி பிரியா, ஒன்றிய துணை செயலாளர்கள் ராஜ் என்கின்ற ராஜதுரை, மீனாட்சி தங்கமணி, ஒன்றிய பொருளாளர் குப்புசாமி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பெருமாள், திமுக ஆர். ராஜேஷ் பெரியண்ணன், ஆம்பள்ளி கிராமத்தை சேர்ந்த செல்வராஜ், கணக்குப்பிள்ளை ஸ்டாலின், சண்முகம் உள்ளிட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.